யாருக்கு தான் பிரச்சனை இல்ல? பிறந்த பிள்ளைக்கு பால் பிரச்சனை, கிண்டர் கார்டன் போனா விளையாட்டு ஜாமா பிரச்சனை, பிரைமரி ஸ்கூலுக்கு போனா படிப்பு பிரச்சனை, செகண்டரி ஸ்கூல் போனா சரக்கு பிரச்சனை, ஸ்கூல் முடிச்சிட்டு வீட்ல இருந்தா வேலை பிரச்சனை, இப்படியே வேலை கிடைச்சு வேலைக்கு போனா பாஸ் பிரச்சனை, சரி வேலையை விட்டுட்டு லவ் பண்ணலான்னு பார்த்தா அது பாய் பெஸ்டி பிரச்சனை, சரி பாய் பெஸ்டி இல்லாத குடும்பத்து பொண்ணை கல்யாணம் பண்ணா மாமியார் மருமக பிரச்சனை, சரி மாமியார் பிரச்சனை பண்ணாம இருக்க ஒரு பிள்ளைய பத்து கொடுத்தா அந்த பிள்ளைக்கு பால் வாங்க பிரச்சனை, பால் வாங்க காசு இல்லைன்னு மாமியார் கிட்ட போயிட்டு நின்றா நாக்கு புடுங்காத கேள்வி கேட்டு பெரிய பிரச்சனை, சரி இதெல்லாம் வேணாம் தனி கூட போயிடலான்னு பார்த்தா வீடு பிரச்சனை, வீடு ரெண்ட் எடுத்து வாழ்க்கைக்கு சென்ட் அடிச்சா எங்க எங்கேயோ தொடர்பு பிரச்சனை, எல்லாம் வெறுத்து போய் வருத்தப்பட்டு வயசான பிரச்சனை, வயசான காலத்துல அஞ்சோ பத்தோ பிள்ளைங்க கொடுப்பாங்களான்னு எதிர்பார்த்த பிரச்சனை, எந்த நாயும் பார்க்கல பேசாம செத்துடலான்னு நினைச்சாலும் பிரச்சனை, எல்லாத்துக்குமே பிரச்சனை உண்டு. இந்த Moment சந்தோஷமா இருங்க.